Hi friends, welcome to my channel. நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குரூப் டூ டூ ஏ எல்லாருமே வந்து குரூப் ஃபோருக்கு அப்புறம் படிக்கிறதுல வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் படிக்கிறதுக்கு வந்து சோர்வாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிடிக்காம தான் இருக்கும். ஆனாலும் வந்து நம்ம ரீஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஆல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இன்னும் படிக்க ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் பண்ணலை, இன்னும் வந்து அந்த கவலையில் தான் இருக்கீங்க, இன்னும் படிக்கிறதுக்கான ஆர்வமும் வரல அப்படின்னாலும் யோசித்தாலும் சரி, ஆனாலும் வந்து நமக்கு இந்த குரூப் டூ டூ ஏ அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு தான். ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம சிலபஸை முடிச்சிருப்போம். சிக்ஸ்டி அல்லது செவன்ட்டி பர்சன்டேஜ் முடிச்சுட்டு தான் நம்ம எக்ஸாமுக்கு வந்து போயிருப்போம். ஓகேங்களா? அந்த சிக்ஸ்டி ப்ளஸ் ஒரு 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 டுவெண்ட்டி நம்ம முடித்தோம் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சுட்டு குரூப் டூ டூ ஏக்கு நம்ம போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வேறு ஆப்ஷனே வந்து கிடையாது. நம்ம வந்து எப்படியாவது நம்ம ஒரு போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா நம்ம ரீஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? நம்ம வந்து இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். நம்ம வந்து படிப்பே மருந்து கிஷோபா அகாடமியுடைய ஸ்டடி பிளானை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பட் இன்னுமே வந்து அதை வந்து ஒரு ஃபோர்ஸாக வந்து படிக்க முடியல. ஓகேங்களா? எல்லாம் போகட்டும், இந்த சண்டேலேருந்தாவது நம்ம வந்து பிளானை வந்து சின்சியராக ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நம்மளோட பிளான் என்ன அப்படிங்கிறத கம்யூனிட்டி போஸ்டரில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த பிளானை வந்து நம்ம டென் டேஸில் முடிக்க போகிறோம். டார்கெட் ஒன்று வந்து டென் டென் டேஸில் முடிக்க போகிறோம். டென் டேஸில் நம்ம வந்து முடிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஜிகேல ஃபோர் லெசன்ஸ் முடிக்கணும். அதே மாதிரி ஒரு யூனிட்டு யூனிட்டு ஒன்று வந்து தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, யூனிட் ஒன்று அதை ஃபோர் டேஸ்லையும், யூனிட் செவனை வந்து ஃபோர் டேஸ்லையும் முடிக்கணும். அதே மாதிரி யூனிட் ஃபோரை வந்து நம்ம டூ டேஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி தனி வட்டி, டைம் அண்ட் ஒர்க்கு மொத்தம் மூணு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஒரு டாப்பிக்கு மூணு நாள் எடுத்துக்கலாம். இப்படி வந்து நம்ம பிரித்து பிரித்து படித்தா தான் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். என்னோடய டெய்லி பிளானை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.